அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பொறியியல் படிப்புகளுக்கு மே ஏழாம் தேதி முதல் விண்ணப்பங்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் அபிநயா இணைந்திருக்கிறார். அபிநயா, என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள்? விவரமாக பதிவு செய்யலாம்.
லாவண்யா, பொறியியல் படிப்புகளுக்கான விண்ணப்ப அவகாசம் வரும் ஏழாம் தேதி தொடங்குகிறது. மே ஒன்பதாம் தேதி பிளஸ் டூ மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகின்றன. அப்போது அவர்களுக்கு மதிப்பெண் தெரியும். அதற்கு முன்பாக அடிப்படையாக பதிவு செய்யும் நடைமுறைகள், முன்பு அது தவிர மற்ற தகவல்களை உள்ளீடு செய்வது, இது போன்ற விஷயங்களை வைத்து முன்பே தொடங்கலாம். அந்த அடிப்படையில் மே ஏழாம் தேதி விண்ணப்ப அவகாசம் தொடங்குகிறது. ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். W W W dot T N E A online dot O R G என்ற அந்த இணையதளத்தில் மாணவர்கள் சென்று விண்ணப்பிக்கலாம். பொதுவாக நீட் தேர்வு நடத்த தொடங்கியதிலிருந்தே பொறியியல் படிப்பு இந்த கலந்தாய்வு, அதற்கு பிறகு மருத்துவம், முன்பெல்லாம் மருத்துவ கலந்தாய்வு முடிந்த பிறகு பொறியியல் கலந்தாய்வு தொடங்கும். மருத்துவத்தில் கிடைக்காதவர்கள் பொறியியலில் சேரும் வகையிலான ஒரு வசதி அதில் ஏற்பட்டிருந்தது. ஆனால் நீட் தேர்வு தற்போதுதான் நடந்து முடிந்திருக்கிறது. அதன் முடிவுகள் வர வேண்டும். ஆனால் அதற்கு முன்பாக பொறியியலுக்கான அந்த கலந்தாய்வு அடிப்படையான அந்த அட்டவணை என்பது வெளியாக இருக்கிறது. ஏழாம் தேதி செய்தியாளர்களை சந்திக்கும் போது உயர்கல்வித்துறை அமைச்சர் அந்த பட்டியலை, அட்டவணையை வெளியிடுவார். அதில் எப்போது கலந்தாய்வு தொடங்கும், எப்போது நிறைவடையும், பொது பிரிவினருக்கு எப்போது, தொழிற்பிரிவினருக்கு எப்போது, அதே போன்று சிறப்பு பிரிவினருக்கு எவ்வளவு, எந்த தேதிகளில் நடைபெறுகிறது, ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீட்டில் சேரும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான கலந்தாய்வு எந்த தேதிகளில் நடைபெறும் என்பது குறித்த அந்த விவரங்கள் அனைத்தும் அந்த அட்டவணையில் வெளியிடப்படும். உயர்கல்வித்துறை அமைச்சர் இந்த விண்ணப்ப அவகாசத்தை ஏழாம் தேதி தொடங்கி வைப்பார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி அபிநயா.